திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் கடந்த 7 மாதங்களில் மாத்திரம் ரேபிஸ் தொற்று நோயால் சுமார் 20 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், கடந்த 7 மாதங்களில் மட்டும் சுமார் 3.67 லட்சம் பேர் இந்த நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பொது சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. இதற்கு ஒரே தீர்வு ரேபிஸ் தொற்றுக்காக எடுக்கப்படுகிற தடுப்பூசி என்று சொல்லிக்கொண்டாலும், தடுப்பூசிக்கு பிறகு அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற தொடர் சிகிச்சை முறையிலும் காணப்படுகிற பலவிதமான முரண்பாடான காரியங்கள் அல்லது முறையாக தடுப்பூசி செலுத்தாமை போன்ற காரணங்களால் இது அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தி உயிரிழப்பை உண்டு பண்ணுவதாக மருத்துவத்துறையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கால்நடைகள், செல்ல பிராணிகள் இவைகளை வளர்க்கும் போது அதிக கவனத்துடனும் அதிக உத்வேகத்துடனும் அவர்களையும் காப்பது மாத்திரமல்ல, நம்மையும் காத்துக்கொள்வது முக்கியமாக கருதப்படுகிறது. கடந்த ஆண்டில் மாத்திரம் சுமார் 4.8 லட்சம் பேர் இந்த நாய்க்கடியினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், 40 பேர் ரேபிஸ் தொற்று நோயால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் தமிழகத்திலே இதனுடைய கணக்கெடுப்பு கூறுகிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் இந்த ரேபிஸ் தொற்று நோயினால் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் மட்டுமல்ல, நாய்க்கடியினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்ந்து அதிகமாக பதிவாகி வருகிறதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே அதிகரித்து வருகிற இந்த தொற்று நோயிலிருந்து தமிழகம் பாதுகாக்கப்பட, இது முற்றிலும் தடுக்கப்பட அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்க, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருகிற ரேபிஸ் தொற்றுவினால் ஏற்படுகின்ற மரணங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த நாய்க்கடியினாலே 3.67 லட்சம் பேர் தமிழகத்தில் 7 மாதங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட நோயினாலே ஜனங்கள் பாதிக்கப்பட்டு மரணம் அடைவது முற்றிலும் தடுக்கப்பட ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம் அப்பா. செல்ல பிராணிகளை வளர்க்கும் போது அதை கவனத்தோடு வளர்க்க ஞானமுள்ள இருதயத்தை மக்களுக்கு கொடுத்து, அதே போல ஆண்டவரே தகப்பனே, இந்த நாய்க்கடி தொற்றுவினாலே ஆண்டவரே தொடர்ந்து எங்களுடைய தமிழகத்தில் உயிரிழப்புகளையும் பாதிப்புகளையும் உண்டு பண்ண போராடுகிற எல்லா பேலேத்தின் ஆவிகளையும் கட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இப்படிப்பட்ட நோய் தாக்கத்தை ஜனங்களுக்குள்ளே உண்டு பண்ணி மரணத்தை உண்டு பண்ண போராடுகிற சத்ருவின் திட்டங்களை அதமாக்கி ஜெபிக்கிறோம். குறிப்பாக காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, சிவகங்கை மாவட்டத்திலே அதிகரித்து வருகிற இந்த நோய் தொற்று குறைக்கப்பட பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் சுகமடைய நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இனி இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் எங்களுடைய தமிழகத்தில் ஏற்படாதிருக்க மன்றாடி ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.